ரேஷன் பொருட்கள் அப்படிங்கிறது இந்தியால குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கிற பல்வேறு நடுத்தர வகுப்பு சேர்ந்த மக்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ரேஷன்ல கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை இதெல்லாம் பயன்படுத்தி தான் அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட தினசரி வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தி நீங்க பொருட்கள் வாங்குறதுக்கு அரசாங்கம் ஒரு சில அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதை நீங்க சரியா பண்ணல அப்படின்னா உங்களோட ரேஷன் கார்டு ரத்தாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி அரசாங்கம் என்ன அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதை நீங்க எப்படி செய்ய முடியும், வீட்லயே ஆன்லைன் மூலமா எப்படி செய்யலாம், இல்ல ஆஃப்லைன்ல எப்படி செய்யலாம் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ரேஷன் கார்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு தெரியும். குறிப்பா ரேஷன் கடைகள்ல விற்பனை செய்யற பொருட்களை வாங்குறதுக்கு மட்டும் இல்லாம அரசாங்கம் தர ஒரு சில திட்டங்களை நம்ம பயன்படுத்துறதுக்காக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு அட்ரஸ் ப்ரூஃபா அதை காமிக்கிறதுக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ரேஷன் கார்டு நமக்கு பயன்படும். ரேஷன் கார்டு அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்துல எத்தனை நபர்கள் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே இந்த ரேஷன் கார்டுல ஆட் பண்ணிருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து அரிசி, சீனி, எண்ணெய் இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்க ரேஷன் கார்டுல இன்னும் நீங்க கேஒய்சி அப்டேட் பண்ணல அப்படின்னா உடனடியா பண்ணணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த கேஒய்சி அப்டேட்டை அரசாங்கம் கண்டிப்பா பண்ண சொல்லியிருக்காங்க. இதை பண்ணலைன்னா உங்களோட ரேஷன் கார்டு ரத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த அப்டேட்டை எப்படி செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாவும் செய்யலாம், ஆஃப்லைன் மூலமாவும் செய்யலாம். கேஒய்சி அப்டேட் அப்படிங்கிறது உங்களோட தகவல்களை நீங்க அப்டேட் பண்றது தான். இதை ஆன்லைன்ல அப்டேட் பண்றதுக்கு T N P D S dot com அப்படிங்கிற அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு நீங்க அப்டேட் பண்ணலாம். இதை பண்றதுக்கு உங்களோட ஆதார் கார்டையும் உங்களோட ரேஷன் கார்டையும் கட்டாயம் நீங்க இணைச்சிருக்கணும். இணைச்சதுக்கு அப்புறமா நீங்க இந்த T N P D S dot com official வெப்சைட்ல போயிட்டு இதை நீங்க இகேஒய்சியை வெரிஃபை பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களோட ஆதார் கார்டு கூட ரிஜிஸ்டர் ஆகிக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபியை பயன்படுத்தி நீங்க லாகின் பண்ணலாம். அதுக்கப்புறமா உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் உள்ளிட்ட தகவல்கள்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இகேஒய்சி அப்டேட் ஆயிரும். அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்க சுலபமா உங்களோட பொருட்களை வாங்கிக்க முடியும். இல்ல நான் நேர்ல தான் போய் பண்ணணும், என்னால ஆன்லைன்ல பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா அரசாங்கத்தினுடைய இ சேவை மையத்துல போயிட்டு இதை நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டு பயன்படுத்தி நிறைய முறைகேடுகள் நடக்குது அப்படின்னும் நிறைய பேர் போலியான ரேஷன் கார்டுகளை வந்து உருவாக்கி அதன் மூலமா அரசாங்கத்தினுடைய திட்டங்களை முறைகேடா வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனாலையும் இது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்றதுக்காக தான் இந்த இகேஒய்சி அப்டேட் பண்ண சொல்றாங்க. சோ நீங்க இன்னும் பண்ணலைன்னா உடனடியா கேஒய்சியை அப்டேட் பண்ணிடுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.